கன்னியா ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். கன்னியா ராசி எப்படி இருக்கீங்க? கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் கேட்டீங்கன்னா அது மட்டும்தான் வாயை திறந்து வரும். இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டம்னா என்னன்னு தெரியாத ராசியாக இருந்தது. இந்த ஜென்ம கேது வந்து அடிச்சுட்டு போனார். இன்னைக்கு ராசியில் 12ல், இந்த ராசிக்கு 7ல் கண்ட சனி. இதற்கு மேலே நாங்கள் கலங்கறக்கு இல்லைங்க. போகிற வரவன்லாம் எங்களை பேசிட்டு போகிறான். அவனை பார்த்ததே இல்லை நான் இதுக்கு முன்னாடி. அவன்லாம் என்னைய பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். 10 பேர் இருக்கக்கூடிய இடத்துல 2-3 பேர் ஏதாவது உங்களை அவமானப்படுற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டு போகிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கீங்க. அந்த வாடகை வீட்டில் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அந்த 10 பேர் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, உங்களை வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்களாமா, இல்லை வீடு சார்ந்த பிரச்சனை சந்திக்கிறீங்களாமா, நீங்கள் நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்களாமா, நீங்கள் முடிஞ்சு போயிட்டீங்களாமா, பணப்பிரச்சனையாமா உங்களுக்கு, இந்த மாதிரி தான் நிறைய கேட்டுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த கன்னியா ராசி நிறைய விஷயங்கள்ங்க நீங்கள் கேள்விப்படாத. நீங்கள் நல்லா இருந்தால் கூட எதிர்த்து வந்து வந்து கேட்குறவன் வந்து நீங்கள் முடிஞ்சு போயிட்டீங்களாட்டிருக்குது, நீங்கள் ஒரு ஒருத்தருக்கும் எதுக்குடா பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள். நீங்கள் அப்படி திமிரா நடந்துக்கிட்டாலுமே இவன் பாரு எப்படி திமிரா நடந்துக்கிறான் அப்படின்னு பேசுறது. இல்லை அதுக்கு பதில் சொன்னாலும் எல்லாம் வச்சுக்கிட்டு மனசில் வச்சுக்கிட்டே இவன் பொய் சொல்கிறான் பாரு அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள். கிட்டத்தட்ட இருக்கிறதா இல்லை ஓடிடலாமா சொல்லுங்க மேடம் நீங்களே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பலன்கள் தான். நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குங்க கன்னிராசி பொறுத்தவரையும். நம்ம சொல்ல முடியாது. 5ஆம் அதிபதி 7ல இருந்து ராசியை பார்க்குறாரு. குழந்தைக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேங்க வீட்டில், வேற எதுவுமே எனக்கு ஆதரவு இல்லை, என் குழந்தை தான். அந்த குழந்தைக்காக தான் இன்னைக்கு நான் பார்க்குறேங்க, அந்த குழந்தை முகத்துக்காக தான் பார்க்குறேன்னு யோசிக்காத நாட்களே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மன வலிகள் மன வேதனைகள் இன்னைக்கு தாங்கிட்டு இருக்கக்கூடிய கன்னி. கன்னி ராசின்னு சொல்றதா, இன்னைக்கு கஷ்டப்படுற ராசின்னு சொல்றதா, இல்லை கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டத்துக்கு தானே தான் காரணம்னு தெரிஞ்சே இந்த கஷ்டத்துல போய் விழுந்துட்டீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே அன்பு பாசம் வச்சதாங்க பெரிய விஷயம். உங்களுக்கு எல்லாருக்குமே கன்னி தெரியும். படபடபடன்னு பேசுறாங்க, மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை தீயா செய்யக்கூடிய நபர்கள் இன்னைக்கெல்லாம் சொல்லி கொடுத்த வேலையே செய்ய முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்த இது இப்படி பண்ணு அப்படின்னு சொன்னா கூட அதை புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இன்னைக்கு கன்னிக்கு ரொம்ப கம்மியாயிருச்சு. அந்த படிக்கணும் படிச்சிருக்கணும் கண் பார்த்த வேலையை கை செய்யக்கூடிய ராசி இன்னைக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்தீங்கனாலுமே என்ன இதுக்கு அடுத்தது என்னமோ சொன்னீங்களே அது என்னங்க அப்படின்னு மறதி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து பெரிய விஷயமா இருக்கு. அல்லது கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கக்கூடிய ராசியாக இன்னைக்கு கன்னி இருக்கு. நம்ம சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு சனீஸ்வர பகவான் வக்ரமா இருக்கார். நானும் பின்னாடி ஓடுறேங்க, சனி பகவான் மாதிரி நானும் பின்னாடி ஓடிட்டு இருக்கேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்து ரொம்ப சின்ன காசுக்கு கஷ்டப்பட்டனோ இன்னைக்கு அதே மாதிரி சின்ன காசை நோக்கி ஓடிட்டு இருக்கிறேங்க. கண்ணு முன்னாடி எல்லாரும் பெருசாக வளர்ந்துட்டு வீடு இடம் காருன்னு வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் அதே இடத்துல இருக்கிறோங்க. ஏங்க எங்களுக்கு இந்த நிலமை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பலன்கள். இன்னைக்கு ராசியில் 12ல கேது.
எல்லாம் ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலுமே மறுபக்கம் என்ன நினைப்பீங்க? மதியானத்துக்கு மேலே பரவாயில்ல, இதுக்கு மேலே சம்பாரிச்சு என்னடா பண்ண போகிறோம், கேது 12ல, இதுக்கு மேலே என்ன நம்ம முத்தி மோட்சத்தை நோக்கி நகருவோம், சம்பாரிச்சு என்னங்க பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி மதியானத்துக்கு மேலே நீங்களே மாற்றி பேசுவீங்க. காலையிலேருந்து மதியானம் வரையும் அந்த மாதிரி பேசுவீங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு தோணும். பின்னாடி போயிட்டோமே, சம்பாதிக்கலையே, கஷ்டப்படுறோமே, இன்னைக்கு மதியானத்துக்கு மேலே இதெல்லாம் வேண்டாம் தான், நமக்கு தேவையானது நம்ம கிட்ட இருக்குது, அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு மனநிலை ஏற்கனவே வந்து அது இரட்டைப்படை ராசி, ரெண்டு மனநிலை. இன்னைக்கு சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று பார்க்குறாரா, அப்படியே மனசு எந்த விஷயத்தை நோக்கி போகுதுன்னு தெரியாம தீயா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இருந்தாலுமே ஒரு ரிசல்ட் வரமாட்டேங்குது, ஒரு எஃபர்ட்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளோ உஷாரா இருந்தாலும் ஏமாத்திரோம், இன்னுமே யார் யார் ஏமாத்த போறாங்களோன்னு தெரியாம அப்படிங்கிற வலி வேதனைகளோட ஏமாளியாக இருந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி, இவனை ஏற்றி விட்டு நம்ம நின்றுட்டோமே, இவனை முயற்சி பண்ணி நம்ம சக்ஸஸ் ஆகி கொண்டு வரதுக்குள்ள நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டோமே, இந்த மாதிரி இவனுக்கு இந்த தொழில் சொல்லி கொடுத்து நம்ம வந்து நம்ம அந்த இடத்துல நின்று அவன் வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கிறான், நம்ம அதே இடத்துல இருக்கிறோம். இதெல்லாம் ஏன் ஏன் ஏன்னு உங்களுடைய மனசுல கேள்விகள். ஒருவேளை நமக்கு நேரம் சரியில்லாம போயிடுச்சா, தொழில நம்மளை விட இவன் சூப்பரான ஆளா, நம்மளை விட இவன் கெட்டிக்காரனா, நம்ம இவ்வளோ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நம்மளால நடத்த முடியலையே ஏன், இந்த மாதிரி நிறைய கேள்விகள். இன்னைக்கு ஏன் தொழிலை பத்தி பேசுறோம்? இந்த அக்டோபர் மாதத்துல பலன்கள் நம்ம பார்க்கும்போது தொழில் ஸ்தானாதிபதியே லக்னாதிபதியே வர்றாரு. தொழில் நல்லா இருந்தா போதுங்க, கன்னி எல்லா பிரச்சனையும் சமாளிச்சிடும். ஆனா இன்னைக்கு பிரச்சனை எங்க ஸ்டார்ட் ஆச்சு? தொழில்ல. தொழில் ஸ்தானத்துல குரு என்னைக்கு அமர்ந்தாரோ அன்னைக்கு பிடிச்சது இந்த ஏழரை சனி மாதிரி கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதுவும் பிறந்த கால ஜாதகத்துல இங்க கேது இருக்கு பார்த்தீங்கன்னா 94, 95, 96, இது பிறந்தவங்க எல்லாமே 3 கிரக பாதிப்படையும். ராசிக்கு 12ல கேது, ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான், இந்த குரு மேல கேது, இந்த 3 காம்பினேஷன் சேர்ந்துச்சுன்னா ஓரமா அடிச்சு ஓரமா உட்கார வச்சிருவாரு. 3 பேர் சேர்ந்தாங்கன்னா 2 பேரே பெரிய அளவுக்கு நம்மளால சங்கடப்பட முடியாதுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த சனீஸ்வர பகவான் கேது 2 பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நின்று வேடிக்கை பலன்கள் தான் பார்க்க முடியும். எல்லாமே கண் முன்னாடி நடந்துட்டு இருக்குதுங்க, போயிட்டு இருக்கு. அதுவும் இதோட குரு சேர்ந்துட்டாரு அப்படின்னா நம்ம சொல்லிடலாம், கொஞ்ச நாள் பொறுங்க, ரொம்ப கஷ்டமான காலம்தான், ஆனா தாண்டி வந்துருவீங்க அப்படிங்கிற தைரியமா பிறந்த கால ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம். எப்பவுமே பிறந்த கால ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது தான் பலன் மாறுபடும். இன்னைக்கு சனி நல்லா இருக்காரு, சனி 7ல திக்பலமா இருக்காருன்னா பிறந்த கால ஜாதகத்துல அங்க ராகு இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாமே ரொம்ப கொடுமையான மோசமான காலமாக கண்டிப்பா இருக்கும். அதனால பிறந்த கால ஜாதகத்தோடு இந்த கோச்சாரத்தை நம்ம ஒப்பிட முடியாது. பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் 100% அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. தனிப்பட்ட கோச்சாரம் அப்படிங்கிறது மினிமம் நம்ம ஒரு கிரகத்தை பத்தி பேசுவோம், 2 கிரகத்தை பத்தி பேசுவோம், 20 to 30% அதுவே வந்து ரொம்ப அதிகமான பர்சன்டேஜ் தான். இந்த நேரத்தில் அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி கிரக சேர்க்கைகள்? சூரியன் புதன் ராசிலேயே, ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய், இந்த கன்னியா லக்னத்துக்கு ஆகாதவர் செவ்வாய். 4ல சந்திரன் திக்பலமா இருக்கும்போது இந்த அக்டோபர் மாதம் பிறந்திருக்கு. அதே போல 6ல ராகு, 7ல சனீஸ்வர பகவான் வக்ரம், இப்போ ராசிக்கு 10ல குரு, 12ல சுக்கிரன் மற்றும் கேது. சுக்கிரன் கேது இந்த கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் ரொம்பவே நல்ல இடத்துல இருக்கணும். கடைசிக்கு 2ஆம் இடத்துலயாவது இருந்துடணும், இல்லைன்னா 9ஆம் இடத்துலயாவது இருந்துடணும், இல்லைன்னா தன்னோட வீட்டுக்கு கேந்திர திரிகோணத்துல இருந்து எப்படியாவது பாத்துறணும். அப்போ மட்டும்தான் பொருளாதாரத்துல வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கணும். இல்லைன்னா 2ஆம் அதிபதி தசாபுக்தி வந்துடணும். இல்லைன்னா என்ன முயற்சி போடுங்க, ஓரமா உட்கார வேண்டியதுதான். அந்த அளவுக்கு தான் பலன்கள் இருக்கும். இன்னைக்கு விடாமுயற்சி எல்லாம் வெற்றி தரும்னு நம்ம சும்மா சொல்லலாம். ஆனா கன்னி ராசியை பொறுத்தவரையும் வெற்றி அப்படிங்கிறது எட்டா கனியாக ரொம்ப நாளா இருக்குது. ஜெயிச்சு கடுமை எஃபர்ட்ஸ் போடுறேன், ஜெயிக்க முடிய மாட்டேங்குது. என்ன எஃபர்ட்ஸ் போட்டாலும் அதற்குண்டான பலன் கிடைக்காம ஒரு 10% கிடைக்குது. இதுக்கு போய் எதுக்கு இப்படி எஃபர்ட்ஸ் போட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி நானும் விட ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் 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 வாழ்க்கையை மாத்திட்டு போயிட்டே இருக்குது. ஆனா என்ன, பொருளாதாரத்துல ஒரு மாற்றம் வரமாட்டேங்குது. கஷ்டத்துலதான் மாற்றம் வருதே தவிர்த்து பொருளாதாரத்துல மாற்றம் வரலன்னு ஏங்கிட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு செவ்வாயோடைய அனுகிரகத்தினால திருமணம் தடை, குடும்பஸ்தானத்துல இருக்காருங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆல்ரெடி நான் வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு மறுபடியும் சேர்றதுக்கு போய் பேசிட்டு இருக்கோம். என்னுடைய குடும்பத்தோட அவங்களோடது உறவு அந்யூன்யம் எல்லாமே சேர்ந்து இருக்குமா, அனுசரணையாக இருக்குமா, ஒரு வளருமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எஸ், நிச்சயமாக வளரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே போல 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குழந்தை ஸ்தானாதிபதி நல்லா வக்ரம் பெற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோகத்துல இருக்கார். சனீஸ்வர பகவான் திக்பலத்துல இருக்காரு. அது என்ன கொடுக்க போறாரு? குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவான பலன்கள்லாம் இனி கடுமையாக இருந்திருக்கு, இனி படிப்படியாக குறையும். என்னுடைய பையன் இருக்கான் பார்த்தீங்களா, பொண்ணு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்டத்தட்ட வளர்ந்து வர சூழ்நிலையில இருக்காங்க. 5 இன்டர்வியூ 6 இன்டர்வியூ வரை போறாங்க, வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலை ரொம்ப பிரச்சனைகளாகவும் ப்ரெஷராகவும் இருக்கு. வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு கை காலே ஓஞ்சு போயிருதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள், வேலை ரொம்ப அதிகமா இருக்கு, அதற்குண்டான சம்பளம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலக போகுது. செய்யாத தப்புக்கு தண்டனை, செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் இல்லாம கடுமையாக கஷ்டப்பட்டுட்டு போராடிட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்கு இனி இதெல்லாம் மாறப்போகுது. வீண் விரயங்கள் எல்லாம் படிப்படியாக கட்டுக்குள்ள வரப்போகுது. செலவினங்கள் மட்டும்தான் அதிகரிச்சுட்டு இருந்தக்கூடிய இந்த காலத்துல செலவினங்கள்லாம் குறைஞ்சு வரவுக்கு உண்டான பலன்களை நீங்க எதிர்பார்க்க போறீங்க. எதிர்பார்ப்ப வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஃப்ரெண்ட்ஷிப், ரிலேஷன்ஷிப் மூலியமாக ஒரு உறவு அந்யோன்யம் ஏற்பட போகுது. ப்ரமோஷனுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்கும்.
இருக்கிறதுல இருந்து விட்டுட்டு அடுத்தது ஒரு முயற்சி பண்ணலான்னு போகிறேன், அந்த முயற்சிக்கு எல்லாமே இது பாசிட்டிவான டைமா? எஸ், நிச்சயமாக ஒரு பாசிட்டிவான ஒரு யோகமான காலமாக கண்டிப்பாக இந்த கோச்சாரம் இருக்கும். இந்த கோச்சாரம் வந்து இந்த கோச்சாரம் இருக்கிற மாதிரியும் தான் இந்த பாசிட்டிவ் இருக்கும். இதுவே நான் லாங் டைம் கொண்டு போகணும் அப்படின்னா பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி அமைப்பு, பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட பலம் பலவீனம் அடிப்படையில் அது லாங் டைம் கொண்டு போகிறதும் ஷார்ட் டைம் கொண்டு போகிறதும் பிறந்த கால ஜாதகம் தான் தீர்மானிக்கும். அப்போ ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறது வைக்கிறதே அப்படிங்கிறது ஒரு கோச்சாரம். அதை லாங் டைம் கொண்டு போகுமா போகாதா அப்படிங்கிறது பிறந்த கால ஜாதகத்தை பொறுத்து தான் பலன் நிச்சயமாக மாறுபடும். ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் 100% பிரதிபலிக்கும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.